பேசாதவர்களுக்குள் திணிக்கணும் என்றால் என்ன காரணமாக இருக்க முடியும்? நம்ம பேசுறது தமிழ், இதற்கு மேல் ஏதாவது கற்றுக்கொள் என்றால் பொருளாதார ரீதியிலேயோ இல்லை ஏதோ ஒரு பலன் கிடைக்கும் வகையிலேயோ கற்றுக்கொள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். அதுதான் பேரறிஞர் அண்ணா தெளிவாக கூறியிருக்கிறார். இருமொழி கொள்கை, தமிழும் ஆங்கிலமும். ஆங்கிலத்தை வைத்து கல்வியை சிறப்பாக பெறலாம். பல ஆராய்ச்சி, பல தொழில்நுட்பம், பல துறைகளில் ஆங்கிலத்தில் சிறப்பான நூல்கள் இருக்கு. அதே போல் இன்றைக்கு வர்த்தகத்தில் ஆங்கிலம் மிக முக்கியமானது. இன்றைக்கு வெளிநாட்டு தொழில் செய்ய வேண்டும் என்றால் ஆங்கிலத்திற்கு பயன் இருக்கு. எனவே நம்ம ஆங்கிலம் கற்று கற்றுக்கொள்வதில் ஆர்வத்துடன் இருக்கிறோம், இருமொழி கொள்கை என்று கூறுகிறோம். ஆனால் எந்த வகையிலும் தொழிலுக்கோ கல்விக்கோ இல்லை வரலாற்றை அறிவதற்கோ தேவையில்லாத ஒரு மொழியை நம்ம மேல் திணிக்கணும் என்று நினைத்தார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? ஒரே ஒரு காரணம்தான், நூறாண்டுகளாக நம்மளுடைய தனி அடையாளத்தை அழித்து கரைத்து மறைத்து பாக்கி எல்லாரும் இருக்கிற மாதிரி நம்மளை ஆக்கணும், தனித்துவத்தை அகற்றி அடிமைகளாக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காகவே நம்ம மேல் இந்தியை திணித்து தமிழை பாதிக்கிற அளவுக்கு செயல்படுத்துகிறார்கள். இந்த மாதிரி திணிப்பை எதிர்த்து தான் இன்றைக்கு நாம் நன்றி கூறும் தியாகிகள் வெவ்வேறு வகையில் சிலர் துப்பாக்கி குண்டு சூட்டினால், சிலர் தீக்குளித்து, சிலர் சிறையில் அடைத்த போது உடல்நிலை பாதிப்பினால் உயிரிழந்தார்கள். அவர்கள் உயிரையே தியாகம் செய்தார்கள் நம் மொழியை காப்பாற்றுவதற்கு. இந்த மொழியோடைய முக்கியத்துவத்தை நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். விளைவுகளில், அடையாளத்தில், வரலாற்றில், சுயமரியாதையில் உண்மை எல்லோருக்கும் அறிவோம். ஆனால் இந்த மொழியை காப்பாற்றினதுனால், இருமொழி கொள்கையை கொள்கையை காப்பாற்றினதுனால், ஹிந்தியை திணிக்காமல் மறுத்ததனால் நம் மாநிலத்துக்கும் நம் மக்களுக்கும் என்ன பலன் வந்திருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு தனி சிறப்பு வாய்ந்த மாநிலமாக இருக்கிறது. அது கல்வியின் அடிப்படையிலும் மக்கள் நல்வாழ்வு அடிப்படையிலும் பொருளாதார அடிப்படையிலும் எந்த அடிப்படையில் எடுத்தாலும் இந்திய சராசரியை விட மிக சிறப்பாகவும், ஹிந்தி பெல்ட் என்று கூறப்படுகிற உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசத்துக்கு ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, ஐந்து மடங்கு சிறப்பாக நாம் இருக்கிறோம்.
அதற்கு காரணம் நம் சமூக நீதி, அனைவருக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை, சம கல்வி, சம வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக ஒரு சமூகத்தை உருவாக்கினது திராவிட இயக்கம். நூறாண்டுக்கு மேல் இந்த முயற்சியினால் அனைத்து மக்களுக்கும் முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கியது. அந்த வாய்ப்பை எந்த பாதையில் சென்றால் சிறப்பாக விளைவு கிடைக்கும் என்றால் கல்வி அடிப்படையில் அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும். என்ன மாதிரி வாய்ப்பு அளித்தால் முன்னேற முடியும்? கல்வி வாய்ப்பை அளிக்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவை எடுத்து பார்த்தால் பள்ளிகளை பன்னெண்டாம் வகுப்பு முடித்து பாஸ் ஆகி வெளியேறும் பெண்கள் சதவிகிதம் தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல். உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போல மாநிலங்களில் முப்பது சதவீதம், முப்பத்தைந்து சதவீதம். இது ஒரு புறம் இருக்க, குஜராத் மாடல் குஜராத் மாடல் என்று முழங்கி ஆட்சிக்கு வந்த இந்த பாஜக அரசின் வரலாறு என்ன? இன்றைக்கு கூட குஜராத்தில் பதினெட்டு வயசு பெண்களில் ஐம்பது சதவீதம் மட்டும்தான் பள்ளியிலிருந்து வெளியேறுகிறார்கள் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வை தாண்டி. எப்படி ஒரு சமுதாயம் முன்னேற முடியும்? ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கல்வி வழங்கப்படவில்லை என்றால் எப்படி ஒரு சமுதாயம் முன்னேற முடியும்?